ஹலோ கைஸ், நான் உங்கள் விவசாய நண்பன். நம்முடைய நிலத்தை ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நம்ம ரோட்டரி வச்சு அடிச்சிருந்தோம். சாணம் போட்டதில் துத்தி, கடுகு கொழுன்னு நிறைய முளைச்சி கிடந்துச்சு. அதை வந்து ரோட்டரி வச்சு அடிச்சிருந்தோம். இப்போ நம்முடைய நிலம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். குலைகள் எல்லாமே மக்கிருச்சு, சாணத்தோடைய உரம் மண்ணில் ஏறிடுச்சு. அப்படியே நம்மளும் டிராக்டரை கூப்பிட்டு இந்த இதை உழ ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து டில்லர் தான் வச்சு ஓட்ட போகிறோம். நம்ம சொன்ன மாதிரியே டிராக்டர்கார அண்ணனும் வந்துட்டார், உழ ஓட்டமும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த நிலத்தை நம்ம எதுக்காக உழ ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் நடவு செய்கிறதுக்காக தான் நம்ம இந்த நிலத்தை உழவு ஓட்டிகிட்டு இருக்கோம். டில்லரை வச்சு வடக்க தெற்க கிழக்க மேற்க அப்படின்னு சொல்லி 2 முறை நம்ம வந்து உழவு செஞ்சால் தான் நம்மளுடைய நிலத்தில் நம்ம நல்லாவே பாத்தி கட்ட முடியும். அப்போ தான் நிலமும் நல்லா ஃப்ரீ ஆகும். அதே மாதிரி கிளச்சி விடும்போது தான் அந்த உரங்கள் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். அந்த புழு பூச்சிகள்லாம் தின்றதுக்காக இந்த கொக்குகளும் காக்கைகளும் எப்படி வரிசை கட்டி நிற்கிதுன்னு பாருங்கள். இப்போ நம்முடைய நிலத்தை உழவு செஞ்சு நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்த வேலையாக இந்த வரப்புன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம முதல்ல பார்த்துருக்கணும். இல்லை அப்படின்னா ரெண்டாவது நாளும் கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வரப்பில் சைடில் இருக்கக்கூடிய இந்த செடிகள்லாம் நம்ம நீக்கி ஆகணும். இதை வந்து ஓரக்கால் வெட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெரிய பெரிய செடிகள் புற்கள்லாம் இருக்கும். அதை நல்லா வெட்டி எடுத்தால் தான் நமக்கு வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். வரப்பு பக்கத்தில் தான் வாய்க்காலுமே போடுவோம். நம்ம பாய்ச்சக்கூடிய தண்ணிகள் அந்த வரப்பில் சீராக போகணும் அப்படின்னா நம்ம வந்து க்ளீனாக வச்சுருந்தா தான் அது வந்து சீராக போகும். வரப்புகளை உயர்த்தி வைக்கணும். இதை பற்றி ஔவையாரே சொல்லியிருக்காங்க. வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படின்னு நம்முடைய ஔவையார் வந்து ஒரு பாடல்லே சொல்லியிருக்காங்க இந்த வரப்பு உயர்றதை பற்றி. நம்மளும் ஒரு வழியாக நம்ம ஓரக்காலையும் வெட்டி முடிச்சாச்சு. வெட்டி முடிச்சுட்டு ஒரு சில வேலைகளும் இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். மாடுகளுக்கு தண்ணி காட்டிட்டு நம்முடைய கண்ணுக்குட்டிகளை மேய்ச்சலுக்கு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். நம்முடைய நந்தினி, நாகினி, ரூபினி, சபினா குட்டின்னு எல்லாத்தையுமே மேய்ச்சல் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு மண்வெட்டியை தூக்கிட்டு நானுமே கிளம்பிட்டேன். எங்கே அப்படின்னு தானே பார்க்குறீங்க, நம்ம வந்து பாத்தி கட்டுறதுக்கு தான். அதே மாதிரி பாத்தி கட்டுறதுக்கும் ஆட்கள் வந்துட்டாங்க. விறுவிறுன்னு பாத்திகளை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அப்படியே பாத்தியை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மிளகாயை நடவு செய்கிறதுக்கு நம்ம போடக்கூடிய பாத்திகள் பார்த்தீங்க அப்படின்னா சதுர பாத்திகள் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். இந்த சதுர பாத்திகளில் தான் இந்த மிளகாய்களை நம்ம நடவு செய்ய போகிறோம். ஒரு வழியாக இந்த சதுர பாத்திகளையும் நம்ம வந்து போட்டு முடிச்சாச்சு. அப்படி நம்ம கிளம்பிட்டோம். அடுத்த வேலையாக நமக்கு மாடுகளுக்கு இரை போடணும். அதுக்கு நம்மக்கிட்ட சூப்பர் நேப்பியர் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து சோளப்பயிர்கள் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஒரு வழியாக நானும் அறுத்து முடிச்சிட்டேன். அறுத்துட்டு நம்மளுடைய மாடுகளுக்கு தான் போட போகிறோம். நம்ம இரை கொண்டு வரோன்னு சொல்லி வலிமேல் விழி வைத்து இந்த மாடு காத்துட்ருக்கு. நம்மளும் போட்டாச்சு. எவ்வளோ அழகாக மாடுகள் சாப்பிட்டுட்டு இருக்குன்னு பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மிளகாய் நடவை பற்றி பார்க்கலாம்.